இது நல்லா படபடப்புல குடு குடு குடு. ஒருத்தர் வந்திருக்கார், அவர் யார் தெரியலை. அவர் போய்விட்டார். வந்தார். கட்டு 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 கட்டு. 20 பேர் வந்துட்டார். 50 பேர் வந்துட்டார். Is my is my hobby. Is my hobby. Is my hi Saran குட்டி.
அம்மா. அம்மா வந்திருக்காங்க.
ஜீவா ரேவதி சிஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சரண் குட்டி.
ஆ ஆ ம்.
ஹாய் சிஸ்டர், வாங்க சிஸ்டர். வாங்க சிஸ்டர், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? சமையல் வேலை முடிஞ்சுதா? வாங்க ரங்கோலி சிஸ்டர்.
ம் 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 ம். 119 வந்து.
வாங்க வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் ஒரு லைக் போடுங்க நண்பர்கள். லைக் போட சொன்னீங்கன்னா ஓடிடுவாங்க. ஹாய் ஹலோ, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோம். நாங்கள் நன்றாக இருக்கிறோம். சமையல் செய்து விட்டீர்களா?
பேன் இருக்கு பாருங்க. ஆமா, உண்மையிலேயே சொல்லுமா. எடுத்து என் கையில தாங்க.
அதெல்லாம் இருக்குல தர முடியாது, அப்படியே தான் வச்சு குத்த முடியும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையில சும்மா சொல்றீங்களா? வெள்ளை கை தான் இருக்கு.
சமையல் வேலை முடிந்தது சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை சிஸ்டர், இனிமே தான் சாப்பிடணும். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நான் வாங்க வாங்க இளங்கோண்ணா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? நாங்கள் இன்னும் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அம்மா.
வணக்கம் அண்ணா. ஹார்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றிகள். ஐஸ்கிரீம் நான் எங்கள் பையனுக்கு கொடுத்துட்றேன், இந்த சாப்பிட்டுக்கோ தரணி. ஃபர்ஸ்ட் லைக், thank you இளங்கோண்ணா.
அம்மா இப்படி வந்திருக்கு.
அப்படிதான் அப்படிதான்.
அம்மா வெள்ளை கை தான் இருக்கு, கருப்பு வரணும் இல்லை, பேனை கருப்பாக தான் இருக்கும்.
அண்ணா ராக்கி ராஸ் வாங்க சகோ, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தரணி காய்ச்சல் சரியாகி விட்டதா?
தென்
Like done, thank you Rocky Raj சகோ, thank you. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் இன்னும் சாப்பிடல இளங்கோண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? அண்ணா தெரியல ராக்கி சிஸ்டர் சகோ, அண்ணன் இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு சைலண்ட் வச்சுட்டா இருக்காரா என்னன்னு தெரியல. அண்ணாவுக்கு லிங்க் அனுப்புனேன். சரி எனக்கு தெரியல அண்ணா எங்கே போச்சு அக்கா தெரியலையே. ராக்கி ராஜ் அண்ணா எங்கே போனார்னு, எங்கே இருக்கிறான்னு. உங்கள் பேர் என்ன ராக்கி சகோ? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அம்மா பேன் எடுமா, கடிச்சிக்கிட்டே இருக்கு, சீக்கிரமே எடுமா.
ம் இளங்கோ அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? நாங்கள் இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும்.
அம்மா அம்மா பேனா இருக்குமா?
என்னம்மா? நான் அருண். ஓ ஓகே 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 சகோ, ஓகே ஓகே. அண்ணா தெரியல சகோ. என்ன தெரியலையா? எனக்கு முக்காவாசி தெரியல சகோ, நான் என்ன பண்ணேன்? இப்போ பாருங்க நீங்களே கண்டுபிடிப்பீங்க அக்கா. அப்படிங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இன்னும் சாப்பிடலண்ணா.
கண்ணை மூடுங்க.
அண்ணா மொபைலை திருடி போனது நீங்கள் தானே?
கண்ணு
ஆமாம் அருண் சகோ, நான் தான். ஐயோ திருடிட்டெல்லாம் போகலை. ஏன் அருண் சகோ நீங்கள் வேற. ஏதோ சரி ஒரு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் கொடுங்க, நான் லைவ் போடுறேன்னு கேட்டேன், அவ்வளோதான். நான் ஒன்றும் தப்பான எண்ணத்துல எல்லாம் கேட்கல. சரி நம்ம ஃப்ரீயாக தானே இருக்கோம், சரி நம்ம சும்மா தானே இருக்கு, இங்கே டவர் கிடைக்குதே குடுனே, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கே, மானிட்டேஷன் ஆகலையே, நான் லைவ் போட்டு தரேன்னு சொல்லிட்டு சேனல் கேட்டு பாஸ்வேர்டும் மெயில் ஐடியும் வாங்கினேன். அதுதான் என்னோட தப்பா என்னமோ தெரியல. ம் தெரியுது, இப்போ தெரியுது சகோ. மணிவேல் சகோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொடி அண்ணா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கொடி அண்ணா? கிராமத்து பையன் அண்ணா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? ஹாய்ண்ணா, ஹாய். சும்மா அக்கா, பரவாயில்ல அருண் தம்பி. இதனால என்ன?
நான் ஒரு கமெண்ட் போடுறேன்.
அப்படியெல்லாம் இல்லைப்பா, ஏடா கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
கண்ணை மூடுமா ஒன்று.
சாப்பிட்டேன் சிஸ்டர், வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன் கொடியண்ணா, கடவுள் புண்ணியத்தில் உங்கள் புண்ணியத்தில். அண்ணா நல்லா இருக்கா? நல்லா அண்ணாக்கா, அண்ணே நல்லா அண்ணேங்க்கா. அப்படியா தம்பி? நீங்கள் பேட் வேர்ட் பேசுவீங்க? ஐயையோ, கம்முன்னு இருங்க கிராமத்தண்ணா. விரைவில் மானிட்டேஷன் ஆகணும் அண்ணா சேனல் நல்லா ஆகும். இப்படி இருந்தா நான்லாம் சத்தியமாக பேசுனதே கிடையாது. நான் உண்மையாக எங்கள் வீட்லேயே இவங்க திட்டினா கூட உட்காந்து அழுதுருக்கேன். ஆனால் என்னையவே பேச வச்சுட்டாங்க. சரி, இப்போ அந்த கதையே வேண்டாம். நீ என்னப்பா பண்ணுற? உடுப்பா. கடவுள் புண்ணியத்தில் கூட சொல்லுங்க, என் புண்ணியத்தில் மட்டும் சொல்லாதீங்க, அப்புறம் நான் அழுதுடுவேன். அப்படியெல்லாம் இல்லை கொடியண்ணா, எல்லாம் உங்க ஏ தம்பி கம்முன்னு இரு சாமியே.
அம்மா படுமா.
ஹாய் தரணிமா, வணக்கம். உஷாக்கா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? 17,000 சேலரி வாங்கிட்டேன் நான். அப்படியா கிராமத்தண்ணா? Super, very good. Hi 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 Dhanish, hi hi, வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? தங்கையே அரவிந்த் அண்ணா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? Saran Thambi ஹாய். உஷாக்கா ஓடுறா கைப்புள்ள. உஷாக்காவை பார்த்துட்டு எங்கே ஓடுறீங்க? கொடியண்ணா கொடியண்ணா ஓடாதீங்க ஓடாதீங்க, இருங்க இருங்க இருங்க. ஹாய் திருக்குறள் தரணி அக்கா, அண்ணா வந்தா வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க. ஓகே டாட்டா, கண்டிப்பாக சொல்கிறேன். பாய் பாய். திரு அரவிந்த் ஹாய். கிராமத்தண்ணா டன். ஓகே நான் அரவிந்த் தம்பி வணக்கம். வாங்க திருக்குறள் ப்ரோ, நலமா? ஹாய் தங்கம். சரண் அண்ணா நீங்கள் வந்தா அருண் தம்பி வந்துட்டு போனதா சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிவிட்டேன். எனக்கு டவர் இல்லை, ஒன்றும் இல்லை. எப்போதான் டவர் இருந்தது உங்களுக்கு? உஷாக்கா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா அரவிந்த் அண்ணா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? கிராமத்து பையன் வாங்க வணக்கம். அரவிந்த் ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா?
அரவிந்த் அண்ணா சாப்பிட்டுட்டீங்களா? அருண் தம்பி சாப்பிட்டீங்களா? கிராமத்தண்ணா சாப்பிட்டீங்களா? திருக்குறள் அக்கா, திருக்குறள் அண்ணாவா அக்காவா அதுவும் தெரியலையே.
இல்ல போட்டுன்னு அக்கா தான் இல்ல.
இல்லு போட்டா அக்காவா? இதை கேளுங்க. கடவுளே. உஷாக்கா சமையல் வேலை முடிஞ்சுதா? கொடி அண்ணா சமையல் வேலை முடிஞ்சுதா?
சரண்குட்டி.
வாங்க வாங்க சரண் ப்ரோ, நலமா? நான் நல்லா இருக்கேன். ஹாய் சரண் குட்டி. வாங்க லலிதா சிஸ்டர், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரண் ப்ரோ ஹாய். Saran Thambi அப்படின்ட்டு முழிக்கிறாங்க. இங்கே சாப்பிட்டேன் அரவிந்த் தம்பி. சரண் அண்ணா அப்படியே கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாருங்க, திருக்குறள்னு ஒருத்தங்க இருக்காங்க, கொஞ்சம் பாருங்க.
திருக்குறள்.
எனக்கு மட்டும்தான் சுத்துதா? இல்லை உங்களுக்கு மட்டும்தான் சுத்துது சரண்? உங்களுக்கு மட்டும்தான் சுத்துது, வேற யாருக்கு? நான்சி அக்கா வாங்க. இங்கே நான்சி அக்காவே இல்லை. இருக்கிற அக்காவை கூப்பிடு சரண் அண்ணா, இல்லாத அக்காவை எங்கனே கூப்பிடுறீங்கிறா? நான்சி அக்கா இல்லைனே, இங்கே இருக்கிறது உஷாக்கா தான் இருக்காங்க. இல்லு போட்டால் அக்காவை. ஆமாம் ஆமாம் அரவிந்த் அண்ணா, எங்கள் பையன் அப்படி தான் சொல்கிறான். லல்லி அக்கா வாங்க வணக்கம். Saran Thambi, திருக்குறள் வாங்க வணக்கம். எங்கள் பையன் தான் சொல்கிறேன், இல்லு போட்டால் அக்கா. அப்புறம் அண்ணனுக்கு என்ன வரும்?
ஆ?
ம். இப்போ அது எதுக்கு எடுத்தேன்?
நான் சைடுக்கு தான் எடுத்தேன்.
இப்படி அதை வைக்கிறியே, கத்திரிக்கோள் எடுக்காதுன்னு சொல். உஷாக்கா என்ன சோறு என்ன குழம்பு? திருக்குறள் சிஸ்டரா சகோ பிரதரான்னு தெரியவில்லை. எங்கள் பையன் சொன்னனால இல்லு போட்டால் அக்கா, அதனால நாங்கள் இல்லு போட்டால் அக்கான்னு சொல்ல போகிறோம். திருக்குறள். ஆமாம் உஷாக்கா, இல்லு போட்டால் அக்கா, இன்னு போட்டால் அண்ணே அப்படின்னு எங்கள் பையன் தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். சரணா கூட வாயில் வரமாட்டது, சரணண்ணா கூட வாயில் வர மாட்டேங்குது. வேற என்ன போட்டேன்? ஜண்டா வரையிலேயே ஏப்பா ஜண்டா அப்படின்னுட்டு வரீங்க. நல்லா தான் போயிட்டு இருக்குது லைவ். இதில் வந்து ஏன் ஜண்டா அப்படிங்கிறீங்க? விக்னேஷ் சகோ நல்லா தானே போயிட்டு இருக்குது. லல்லி அக்கா வணக்கம். சாப்பிட்டேன் Saran Thambi. ஜண்டா முண்டான்னுக்கிட்டு ஏன்பா இப்படி வரீங்க நீங்கள் வேற? சிவம் அண்ணா வாங்க வணக்கம். Like and thank you, thank you சிவம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? நலம், நான் சூப்பராக இருக்கேண்ணா. நலமும். என்ன உணவு? அதே தானே, வேற எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சாப்பாடு மட்டும் இப்போதைக்கு வச்சுக்குவோம். சாப்பாடு பருப்பு சாம்பார் ரசம். என் அன்பு பாசமலர் இரவு வணக்கம். இரவு வணக்கம் அண்ணா. வாழ்ந்து காட்டுவோம், வாழ்ந்து காட்டுவோம். வாங்க வணக்கம். நலம் சிவம் ப்ரோ வணக்கம். தோசை சூப்பர் அண்ணா, வெரி குட். சரண்குட்டி வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா?
இருந்தாலும் சரண் வணக்கம் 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 சிவமண்ணா. தோசை சொல்லிட்டீங்களா? எப்படி என்ன பண்ணுறது? உஷாக்கா, நீங்கள் சமைச்சு சமையல் வேலை முடிஞ்சுதா உஷாக்கா? என்னப்பா லல்லி அக்கா, நல்லா இருக்கேன் அக்கா. உனக்கு வேறு தண்ணி வைக்கலையா? மறந்துட்டேன்டா. எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். சின்னஞ்சிறு கிளியே.
தண்ணி.
என்னடா?
தண்ணி தண்ணி தண்ணி.
சோறாகாமல தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. போய் வேணா நீயே வச்சுக்கோ. சாப்பிட்டேன் தரணிமா. இன்னைக்கு எல்லாருமே சாப்பிட்டீங்களாப்பா? நான் தான் இன்னும் சாப்பிடலையா? என்ன சமையல் உஷாக்கா இன்று அங்கே?
அப்ப நான் இந்த தண்ணி குடிச்சு.
நான் இப்பெல்லாம் உங்கள் லைவுக்கு வரவே முடியல. சாப்பிட்டியா தரணிமா? இப்போதான் சாப்பாடு செய்கிறேங்க்கா. ஓகே தம்பி, சூப்பர். ஃபஸ்ட்டெல்லாம் ஜாலியாக எப்படி லைவ் லைவ் மாற்றி மாற்றி போயிட்டு இருந்தோம். இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை. தோசை சட்னி, அங்கேயும் தோசை சட்னியா? ஒருவேளை மழை வரனால எல்லாம் நேரமாக நேரமாக சாப்பிட்டீங்களா? உஷாக்கா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? அருண் தம்பி வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? எல்லாரும் நலமா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க, செமையாக இருக்காங்க. எங்கள் பையனுக்கு நான் தண்ணி வைக்கலைன்னா இப்போ நான் செமையாக இருக்கேன்.
ஆமா, நீங்க இந்த இடத்துக்கு கூட வரக்கூடாது. அதுக்கு நான் கேட் போட்டு வச்சிருக்கேன். நான் கேட் போட்டு வச்சிருக்கேன். நீங்க அங்க பயந்துக்கிட்டீங்களா?
ஏன் நெவரு, நான் போய் படிக்கிறேன். வர ஆமாம்.
போட்டிருக்கி.
போட்டிருக்கியா? அப்படின்னா வரேன்னு என்ன?
போட்டிருக்கி.
அப்படின்னா என்னடா பேரு? போட்டிருக்கேன்னு.
நான் இப்படிதாம்மா வச்சேன்.
போட்டிருக்கி. வாங்க சகோ, வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? வரும்போதே பெட்டிக்குள்ள என்ன பண்றீங்க?
டெலிட் பண்ணிட்டாரு.
போட்டிருக்கி டெலீட் பண்ணிட்டீங்களா? சூப்பர்.
போட்டிருக்கி.
எனக்கே தெரியலடா யாருன்னு.
நான் இந்த இட்லி பார்த்தேன், அது எனக்கு போட்டிருக்கீங்க.
வண்டி எடுங்கடா. நீங்க அங்க வாங்க, நான் வண்டி எடுத்துட்டு அங்க போறேன்.
நினைவு தம்பி.
நான் படுக்கணுமா?
தம்பி, இறங்கு தம்பி. சின்ன சின்ன பூவே.
சின்ன சின்ன கவிதையே.
உன் குத்தமா என் குத்தமா, யார நானும் குத்தம் சொல்லும்.
இதான் என் கண்ணாடி. வேற வேற என் காலில் படுக்கிறீங்க. உலலா அப்புறம்.
அப்பட்டி சிச்சா ஜிம் ஜம் ஜாம் ஜம் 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 ஜாம்.
பொற்றிக்கி.
பொற்றுக்கி புட்டுக்கி புட்டுக்கி புட்டுக்கி.
இது என்னதுமா?
ம்?
இது என்னது?
உசம் உசக்கா.
இல்ல, இது பாருங்க.
மணி உஷா.
இது?
இது.
இது என்னதுமா?
இது.
இதுதான்.
இது நான் சரண் 007.
இது?
அதே நான் சரண் தான்.
யாருமே வரலம்மா.
மன்னவனே.
லைக் கட் பண்ணிடுமா?
கண்ணீரே.
அம்மா, லைக் கட் பண்ணிடுமா?
என் உயிராய்.
அம்மா, லைக் கட் பண்ணிடுங்க.
கொஞ்ச நேரம். அட பாவி, பண்ணவே இல்லை.
யாரோ வந்திருக்காங்க.
சகோதரி வணக்கம். ஹாப்பியப்பா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களாப்பா? வாங்க ஹாப்பியப்பா.
ஹாப்பி ஹோப்பி.
ஹாப்பி ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸா?
Happy friends, happy friends. சகோதரி வணக்கம். சரண் சகோ, தங்கம் சகோதரி வணக்கம். வணக்கம் ஹாப்பி அப்பா. அப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஹாப்பி அப்பா? சாப்பிட்டீங்களா?
நான் தண்ணி இப்பயே குடிக்க போறேன்.
போய் குடி. யார் வேணாலும்.
நீங்க தான் விட மாட்டேங்கிறீங்க.
நல்லா அங்கே மழை உண்டு அப்பா. இங்கேயும் மழை பெஞ்சுதுங்கப்பா. ரொம்ப மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டலனாலும் ஓரளவுக்கு சாரலா அப்படி பெஞ்சுதுங்கப்பா. அப்புறம் மீண்டும் ஈவினிங் வந்து வேகமாக சலசலன்னு வந்துட்டு அப்புறம் நின்றுச்சுங்கப்பா.
நீங்க இந்த பெரிய டம்ளர் பெரிய சொம்பு வாங்குங்க.
ஏங்க?
இங்கிருந்து இவ்வளோ ஒரு சொம்பு.
எதுக்குங்க?
ம், வாங்கம்மா.
ம். சாப்பிட்டேன். தோசை 2, நிலக்கடலை சட்னி 2 தோசை. ஐயோ, எல்லாரும் இப்படியே தான் சாப்பிட்றாங்க. நம்ம மட்டும்தான் சும்மா தட்டு தட்ட தட்டு தட்டு தட்டு.
மட்டும்தான் எனக்கு
என்னடா செஞ்சு தரல? தோசை செஞ்சு தரலையா? தோசை கொடுத்தா தோசையை சொல்கிறாங்கிற.
ஆமா. தண்ணி குடிக்கணும். தண்ணி எங்க இருக்கு?
நீ நான் உனிதா வரவா அன்பே இறங்கி வரவா. ஓகே சகோதரி, லைவை முடியுங்க. பாய் பாய், இரவு வணக்கம். ஓகே அப்பா, அப்பா பாய்ப்பா. ஓகே, thank you. இது வரைக்கும் லைவ்ல இருந்த எல்லா அண்ணா, அக்கா, தம்பி, தங்கை எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். Tata, bye bye, see you. என்னோட லைவை நான் முடித்துக் கொள்கிறேன். பாய் பாய். எல்லாருக்கும் இரவு வணக்கங்கள். பாய், டேட்டா, see you.